ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சம்பவத்தை வந்து நம்மளுடைய ஜான் ப்ரோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு சம்பவம். கமருதீன் அவர்களின் நண்பர். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Bigg Boss ஷோ கிட்டத்தட்ட 9 சீசன் முடிஞ்சிருச்சு. இதோட ஒரு பெரிய வெற்றி அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்துட்டு யார் வந்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவங்கள வந்து நம்ம வந்துட்டு சப்போர்ட் பண்ணி கொண்டாடுவோம். அது வந்து எந்த மதமாக இருந்தாலும் சரி, மதத்தை தாண்டின ஒரு ஷோ அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா கமருதீன் பேர் கமருதீன் இருந்தாலும் குமரன் அப்படின்னு ஒரு நேம் வச்சு அவரை வந்து குமரனாக தான் பார்ப்பாங்க. இல்லை, எவ்வளோ அழகான ஒரு தருணம் இல்லை. அந்த மாதிரி வந்துட்டு இப்போ வந்து ஜான் ப்ரோ வந்து ஒரு அழகான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ஜான் போத்தன் ரெண்டு பேருமே வந்து கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸு இல்லை, கமரு முஸ்லீம் பாய், பாரு ஹிந்துக்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த ஒரு மத ஒற்றுமை மாதிரி வந்துட்டு அந்த அந்த மதங்களெல்லாம் ஒன்று சேர்க்கிறது வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து இல்லை. சூப்பரான ஒரு சம்பவத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கீழே வந்துட்டு டானாக்காரன் நினைக்கிறேன் அந்த படம் நினைக்கிறேன். அந்த ஒரு படத்தை வந்து கீழே வந்து மென்ஷன் பண்ணி அதில் வந்துட்டு ஒரு பக்கம் ஒரு பொண்ணு ஹிந்து, அதுக்கப்புறமா இவங்க வந்துட்டு நம்ம விக்ரம் பிரபு அவங்க வந்து கிறிஸ்டின் நினைக்கிறேன், இன்னொருத்தங்க வந்துட்டு முஸ்லீம் நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி they created a real அப்படின்ற மாதிரி ஸ்டோரி அப்படின்ற மாதிரி போட்டு சூப்பராக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு சம்பவம். ஏன்னா நம்ம Bigg Boss சீசன் இத்தனை சீசன் நான் பார்த்துருக்கேன். அதில் வந்துட்டு அந்த மாதிரி எதுவுமே நம்ம பார்த்ததே கிடையாது. முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு கண்டஸ்டன்ட் இல்லை, அவங்களுக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னா யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த ஒரு சூப்பரான ஒரு விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அது வந்து கிரிக்கெட்லேயும் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோலையும் பார்த்துருக்கேன். சான்ஸ் இல்லை. அதை தான் வந்துட்டு நம்ம போத்தன் ப்ரோவோ போட்டிருக்காங்க, ஜான் ப்ரோவும் போட்டிருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் முஸ்லீம் நம்ம நண்பர் கமருதீனுக்காக வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அது ஒரு சூப்பர். அதில் வந்து இப்போ வந்து நம்ம பாரு அது அவங்களும் வந்து உள்ளே இறங்குனது, கானா அவர்கள் இருக்கிறது, அதெல்லாம் சான்ஸே இல்லை. அந்த ஒரு அழகான நட்பு, இந்த நட்பு அப்படியே மேலே மேலே வரணும். அதுலேயும் குறிப்பாக வந்து ஜான் ப்ரோ வந்து பார்வதி ரிலேட்டடான விஷயங்கள் நிறைய அப்போத்துலேருந்தே ஷேர் பண்ணுவாங்க அவங்களுடைய சோஷியல் மீடியாவில். அதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது பார்வை. சான்ஸே இல்லை, சூப்பர். பார்க்கலாம். கூடிய விரைவில் அவங்க எல்லாருமே வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில் வந்தாங்கன்னா ரொம்ப செம்ம சம்பவமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து போத்தன் ராஜ் அவங்க வந்துட்டு அடுத்த சீசனில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேசும்போது ரொம்ப தெளிவாக செம்மையாக பாயிண்ட் பாயிண்டாக பேசுனாங்க. ரைட், பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.